உத்தரமேரூர் வட்டத்தில் சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்ட தொடக்க விழாவானது நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சுகாதார வட்டாரத்திற்குட்பட்ட மானாம்பதி கண்டிகை கிராமத்தில் உள்ள துணை சுகாதார நிலையத்தில் சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்ட தொடக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. வட்டார சுகாதார அலுவலர் ராஜேஷ்குமார் தலைமை வகித்தார். உத்தரமேரூர் எம்எல்ஏ சுந்தர் பங்கேற்று இத்திட்டத்தினை துவக்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை அளிக்கும் வகையில் 18 வயது நிரம்பிய ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு வாய்ப்பகுதி புற்றுநோய் கண்டறியும் சோதனையும், 30 வயது நிரம்பிய பெண்களுக்கு மார்பகம், கர்ப்பப்பை வாய் மற்றும் வாய் புற்றுநோய்களுக்கான சோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டு நோய் கண்டறியப்பட்டால் ஆரம்ப நிலையிலேயே உரிய சிகிச்சை அளிக்கும் சமுதாய புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தினால் கிராமப்புற மக்கள் பயனடையும் வகையில் உயரிய மருத்துவ சிகிச்சை அளிக்க உள்ளதாக சுகாதாரத்துறையினர் பொதுமக்களுக்கு தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர் தாமஸ், ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் பங்கேற்றனர்.